இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய நல்லாசியுடனும் நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நல்லாசியுடனும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழுவினுடைய தலைவர், கழகத்தினுடைய அவைத்தலைவர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், போற்றுதலுக்கும் மரியாதைக்குரிய பெரியவர் ஐயா சி கோபால் அவர்களே, நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற 2026 தேர்தல் நம்மளுடைய மக்கள் செல்வர் அவர்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலே ஆட்சியை அமர வைக்கின்ற முதல் படியாக இந்த பொதுக்குழு கூட்டம் இந்த இடத்திலே நிறைவேற இருக்கின்ற காரணத்தினால் இங்கே ஒரு எழுச்சி உரையாற்ற வருகை தருகின்ற நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற மக்கள் செல்வர் அவர்களை வருக வருக என வரவேற்று அவரை இரு கரம் கூப்பி வணங்கி வரவேற்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற காலத்தின் அருமை கருதி மேடையிலே அமர்ந்திருக்கின்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், எங்களை எல்லாம் வழிநடத்தி டெல்டா மாவட்ட மண்டலத்தை பாதுகாக்கின்ற தியாகத்தினுடைய மறு உருவம், மக்கள் செல்வர் அன்பையும் பேரன்பையும் பெற்றிருக்கின்ற எங்களுடைய அண்ணன் முன்னாள் தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ரெங்கசாமி அவர்களை வணங்கி வருக வருக என வரவேற்று, முன்னாள் அமைச்சர் அருமை அண்ணன் சண்முகவேல் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, முன்னாள் அமைச்சர் அண்ணன் செந்தமிழன் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், தென்மண்டல தலைவர், தென்மண்டல பொறுப்பாளர் அருமை ராஜா SVSV மாணிக்க ராஜா அவர்களையும் வருக வருக என வரவேற்று, மற்றும் கழகத்தினுடைய துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கோமுகி மணியன் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, கழகத்தினுடைய பொருளாளர் சேலம் மண்டலத்தில் சேலத்தினுடைய தளபதி அருமை அண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் SK செல்வம் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, கழகத்தினுடைய தலைமை நிலைய செயலாளர் திருச்சி மண்டல பொறுப்பாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் தொட்டியம் ராஜசேகர் அவர்களையும் வருக வருக என வரவேற்று அருமை அண்ணன் DKR அவர்களையும் மற்றும் இங்கே கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அக்கா CR Saraswati மற்றும் அனைத்து தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர்கள், நாளைய தமிழகத்தை முதல்வராக்க இங்கே எல்லாம் கூடிக்கின்ற அனைத்து பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் உங்கள் அனைவரையும் என்னுடைய இருகரம் கூப்பி வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். நம்மளுடைய இயக்கம் இதய தெய்வம் புரட்சி தலைவர் எந்த காரணத்திற்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு இயக்கத்தை தொடங்கினார்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை தீய சக்தி கருணாநிதி ஒழிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே அந்த கட்சியை தூக்கி எறிந்துவிட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்தார். அதே போலதான் இந்த துரோக கும்பலை அடியோடு ஒழிக்க வேண்டும். இதய தெய்வம் புரட்சி தலைவர் அம்மா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களும் கண்ட கனவை நிறைவேற்ற வேண்டும் என்கிறதுக்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியிலே நம்மளுடைய மக்கள் செல்வர் அவர்கள் இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்தை தொடக்கிவிட்டார். நம்மளுடைய தலைவர் அவர்களுக்கு திராவிட இயக்கத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை இருக்கிறது. பேரறிஞர் அண்ணா 4 அடி, மிகவும் அறிவாற்றல் மிகுந்தவர். நம்மளுடைய மக்கள் செல்வர் சற்று குள்ளமானவர், ஆனால் அறிவு அதிகமாக உள்ளவர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வசீகரத்தினால் மக்களை கவர்ந்தவர். மக்கள் செல்வர் டிடிவி இன்னைக்கு இருக்கின்ற அரசியல் தலைவர்களிலே மக்களை கவர்கின்ற சக்தி படைத்தவர் மக்கள் செல்வர் டிடிவி. புரட்சி தலைவி அம்மா தைரியம்னா என்னன்னு அம்மாட்ட தான் தெரிஞ்சுக்கணும். துணிவுனா என்னன்னு அம்மாட்ட தான் தெரிஞ்சுக்கணும். எந்த சிறைச்சாலையில கருணாநிதி தூக்கி அம்மாவை போட்டாரோ அதே சிறைச்சாலையில அம்மா தூக்கி கருணாநிதியை போட்டாங்க பாருங்க, அதான் துணிவு. அந்த துணிவுக்கு பேர் போனவர் தான் நம்மளுடைய மக்கள் செல்வர் டிடிவி. அவர் மட்டும் 2017 சமரசம் செய்து கொண்டிருந்தால் தமிழகத்திலேயே அவர்தான் நிரந்தர முதலமைச்சர்.
எந்த காலத்திலும் எந்த துரோகத்திற்கும் எந்த இதற்கும் நான் அடிபணிய மாட்டேன் என்கின்ற ஒரு சிம்ம குரலிலே இன்றைக்கு தமிழகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்றார். தலைவர் அவர்களே, ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்தான் இங்கே அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்கள் முன்னிலையில் நான் உங்களிடம் பணிவாக வேண்டியிருக்கின்றேன். சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்திக்கு சிலை வச்சிருக்கான், விசுவாசத்துக்கு போன பகத்சிங்குக்கு சிலை வச்சிருக்கான், கப்பலோட்டிய தமிழன் வஉசிக்கு சிலை வச்சிருக்கான். ஆனா தியாகம் பண்ண அவ்வளவு பேருக்கும் சிலை வச்சிருக்கான், துரோகம் பண்ண எவனுக்குமே இந்த நாட்டுல சிலை இல்ல. தயவு செய்து நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லாம் நீங்களா கலந்து நம்ம எடப்பாடிக்கு ஒரு துரோகி சிலையை வச்சிருங்க. தமிழ்நாட்டுல துரோகம்னா எப்படி இருக்கும்னு இவரை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தலைவருக்கு துரோகம் பண்ணிட்டாரு, ராமதாசுக்கு 10.5 கொடுத்து துரோகம் பண்ணிட்டாரு, தென்மண்டல மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, எல்லாத்துக்கும் மேல நம்ம கட்சிய மத்தவங்களுக்கு காட்டி கொடுத்துட்டாரு. இந்த துரோகத்தோட மொத்த உருவம் எடப்பாடி. துரோகத்தை யாரும் நேரா பார்த்ததில்ல, காத்த பார்த்ததில்ல, சுவாசிச்சிருக்கோம். அந்த மாதிரிதான் துரோகத்தை யாரும் பார்த்ததில்ல. நம்மளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலே ஆட்சிக்கு வந்தவுடன் தஞ்சை மாவட்டத்தின் சார்பாக உங்களிடம் கொடுக்கின்ற முதல் கோரிக்கை, இந்த மாதிரி துரோகி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சிலை வச்சு துரோகம்னா எப்படி இருக்கணும் காட்டுறதுக்கு ஒரு உருவம் இருக்கணும். அதை இந்த தமிழக மக்கள் இனிமேல் யாருக்கும் எந்த அரசியல்வாதியும் துரோகம் செய்யக்கூடாதுன்னு அவரை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தையும் வருக வருக என வரவேற்று இந்த தஞ்சை மண்ணிலே நடத்த எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த மக்கள் செல்வர் அவர்களுக்கு என்றென்றும் நாங்கள் கடமைப்பட்டிருப்போம் என்பதை கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.